பக்தனை சோதித்த சிவன். பொதுவாக சிவபெருமானுக்கு தன்னுடைய பக்தர்களை சோதனை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அவனுடைய பக்தி எவ்வளோ தூரத்துக்கு வருது, எப்படி அவனை சம்பா சோதித்தாலும் அவன் அதை தாங்கிக்கிறானா அப்படிங்கிற பார்க்குறதுல ரொம்ப விருப்பப்பட்டு நிறைய சோதனை கொடுப்பார். அறுபத்தி மூணு நாயன்மாரில் மாரக்கஞ்ச நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் ரொம்ப சிவபக்தர். எப்போ பார்த்தாலும் சிவனுடைய ஞாபகத்தை உச்சரிப்பார். யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. எந்த பணம் கேட்டாலோ இல்லை உடை கேட்டாலோ இப்போ எந்த பொருள் கேட்டாலோ இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பாரு. இப்போ இதனுடைய சிவனுடைய திருவிழா திருவிளையாடல் என்ன? தன்னுடைய பக்தர்களை மக்களுக்கு உணர்த்தணும், இவன் எவ்வளோ பக்தியாக இருக்கிறான், என்ன செஞ்சாலும் சிவனுக்காக செய்யக்கூடியவங்கிறத உணர் உலகத்துக்கு காட்டுறதுக்காக சிவன் ஒரு நாள் என்ன பண்ணுவார், அங்கே வருவார். அவர் வர்ற நேரம் அவருடைய மகளும் ரொம்ப, அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு, குழந்தை ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை பிறந்து ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. கல்யாண வீட்டில் எல்லாம் அலங்காரமாக இருக்காங்க, பொண்ணு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அப்போ சிவனடியாரை சோதிக்கிறதுக்காக சிவன் வராரு. வந்து சொல்கிறாரு, நான் ஒரு பூஜை பண்ணுறேன், அந்த பூஜைக்கு ஒரு பெண்ணுடைய தலை அலங்காரத்தோட முடி வேணும் அப்படிங்கிறாரு. அப்போ இவர் இவருக்கு முழு புரியல, யாருக்கு? மாரக்கஞ்ச நாயனார், அறுபத்தி மூணு நாயனாரில் அவர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, உன்னுடைய பொண்ணுடைய த கல்யாண பொண்ணு அவள் உட்காந்து கல்யாணம் பொண்ணு எல்லா அலங்காரத்தோடு உட்காந்துருக்கிறா, அவளுடைய முடியை அரிஞ்சு எனக்கு கொடுத்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே இவர் தான் யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுப்பாரா? உடனே மகளை கூப்பிட்றாரு, அம்மா இந்த மாதிரி இந்த முனிவர் வந்து இந்த சன்னியாசி வந்து உன்னுடைய முடியை கேட்குறாருமாங்க. அவளும் ரொம்ப பக்தின்னா பரவாயில்லப்பா, என்னோட முடி தானே வெட்டினா பரவாயில்ல, நான் வளர்ந்துடும், எனக்கு வெட்டி கொடுங்கப்பான்னுறா. உடனே அந்த கல்யாண பொண்ணுங்கிறதையும் பார்க்காம அந்த இதையும் பா அவள் எந்த இதையும் டக்குன்னு அந்த கொண்ட முடியை ஃபுல்லாக ஜட மு ஜட முடியை அரிஞ்சு அரிஞ்சிடுறாரு. அப்புறம் மக்கள்லாம் என்னடா இப்படி ஒரு தாப்பா இருப்பாரா, பிள்ளை கல்யாணத்து அன்னைக்கு இப்படி ஒரு முடி அரிஞ்சு கொடுக்குறாரு அப்படிங்கிறப்போ சிவன் வந்து தன்னுடைய சுரூபத்தை காட்டி, நான் வந்து இவருடைய அன்பை ஊருக்கு காட்டணும், மற்றவங்களுக்கு தெரிய வைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் அந்த எல்லா சிவன் எல்லாருமே எல்லா கேள்வியும் கேட்க, எல்லாம் என்ன என்ன கேட்டாலும் கொடுக்குறாரு, பணம் கேட்டால் கொடுக்குறாரு, துணி கேட்டால் கொடுக்குறாரு, எதா கேட்டாலும் கொடுக்குறாரு. அவர் கொடுக்க முடியாத மாட்டேன்னு சொல்லி மறுத்து சொல்லுவாருன்னு தான் நான் அவர் பொண்ணுடைய அலங்கார முடியை கேட்டேன். அதையும் அவர் மறுத்து சொல்லாம கொடுத்தனால அவர் என்னுடைய என்னுடனே அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி தன்னோட அவர் சேர்த்துக்கிட்டார். அறுபத்தி மூணு நாயனாரில் அவரும் ஒருத்தர், மாரக்கஞ்ச நாயனார்னு பேர். மகா சிவனுக்காக மகா தலையே தலைமுடியே அரிஞ்சு கொடுத்தவர்.